திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் திருக்கோவிலில் ஆடிப்பூர பெருவிழா தங்க அனுமந்த வாகனத்தில் எழுந்தருளி ஆண்டாள் பெருமாள் பவனி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள திருக்கோஷ்டியூரில் அமைந்துள்ள நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் தொன்னூத்தி ஐந்தாவது தலமான அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் திருக்கோவில் ஆடிப்பூர பெருவிழாவை முன்னிட்டு மூன்றாம் திருநாளில் ஆண்டாள் பெருமாள் சிறிய திருவடியான தங்க அனுமந்த வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இவ்விழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் மூன்றாம் திருநாளில் உற்சவர் சௌமிய நாராயண பெருமாள் கோதை நாச்சியாருடன் சர்வ அலங்காரத்தில் தங்க ஹனுமந்த வாகனத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று பல்வேறு சேவைகளும் துளசியால் அர்ச்சனைகளும் நடைபெற்றன. பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் நான்கு ரத வீதிகளில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். வான வேடிக்கைகளுடன் மின்னொளியில் பவனி வந்து பெருமாள் ஆண்டாள் தாயாருக்கு ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ஆடிப்பூர திருவிழாவை முன்னிட்டு இரண்டாம் நாள் திருவீதி உலா நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் கோவில் ஆடிப்பூர திருவிழாவின் இரண்டாம் நாளான நேற்று சந்திரபிரபை வாகனத்தில் ஸ்ரீ ஆண்டாள் வீதி உலா நடைபெற்றது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் கோவில் திருவாடிப்பூர உற்சவம் நேற்று முன்தினம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் இரண்டாம் நாளான நேற்று ஸ்ரீ ஆண்டாள் சந்திரபிரபை வாகனத்தில் எழுந்தருள ஸ்ரீ ரங்கமன்னார் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளினார். ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் ரதவீதி உலாவில் பங்கேற்ற பக்தர்கள் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஸ்ரீ ரங்கமன்னார் திருவடிகளே சரணம் என்ற கோஷத்துடன் ரத வீதிகள் முழுவதும் உலா வந்தனர். இதில் பங்கேற்ற ஏராளமான பக்தர்கள் ஸ்ரீ ஆண்டாளையும் ரங்கமன்னாரையும் மலர் தூவி வரவேற்று தங்களின் பக்தியை வெளிப்படுத்தினர். முன்னதாக நேற்று காலை வாழைக்குளம் மண்டபத்தில் எழுந்தருளிய ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ரங்கமன்னாருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள சதுரகிரி மலைக்கோவிலுக்கு ஆடி அமாவாசை திருவிழாவிற்காக பக்தர்கள் ஐந்து நாட்கள் மலையேறி செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஏராளமான பக்தர்கள் மலையேறி சென்று சுவாமி தரிசனம். விருதுநகர் மாவட்டம் வாத்தராயிருப்பு அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பிரசித்தி பெற்ற சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு ஆடி அமாவாசை திருவிழாவை முன்னிட்டு இன்று ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வரும் ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை ஐந்து நாட்கள் பக்தர்கள் மலையேறி சென்று சுவாமி தரிசனம் செய்ய அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முதல் நாளான இன்று பிரதோஷத்தை முன்னிட்டு அதிகாலை முதல் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்து ஏராளமான பக்தர்கள் மலையேறி சென்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். காலை ஆறு மணி முதல் பனிரெண்டு மணி வரை மட்டுமே பக்தர்கள் மலையேற அனுமதிக்கப்படுவார்கள்.
பக்தர்கள் நீரோடைகளில் குளிக்கக்கூடாது, மலைப்பகுதிகளில் தங்கக்கூடாது, எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை கொண்டு செல்லக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் என்பது விதிக்கப்பட்டுள்ளது. இரு மாவட்ட காவல்துறை சார்பாக நானூறுக்கு மேற்பட்ட காவல்துறையினர் தானிப்பாறை அடிவார பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பக்தர்கள் வசதிக்காக நூற்றுக்கு மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலில் ஆடிப்பூர திருவிழாவில் நான்காம் நாள் அம்பாளுக்கு வளைகாப்பு வைபவம் பக்தர்களின் ஹரஹர சிவசிவ கோஷங்களுடன் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பெண் பக்தர்கள் அம்பாளின் வளைகாப்பு வைபவத்தைக் கண்டு மகிழ்ந்து தரிசனம். திருநெல்வேலியில் அமைந்துள்ள அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றாகும். ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறும் இத்திருக்கோவிலில் ஆடி மாதத்தில் காந்திமதி அம்பாளுக்கு ஆடிப்பூர திருவிழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பத்து தினங்கள் வெகு சிறப்பாக நடைபெற்று வரும் திருவிழாவின் நான்காம் நாளான இன்று காந்திமதி அம்பாளுக்கு வளைகாப்பு உற்சவம் அம்பாள் சன்னதி ஊஞ்சல் மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. இதற்காக செப்பு கேடயத்தில் காந்திமதி அம்பாள் வெண்பட்டு உடுத்தி சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கைலாய வாத்தியங்கள் முழங்க மேளதாளங்களுடன் சுவாமி கோவில் சென்று அங்கு தன் வளைகாப்பிற்கு ஆசி வேண்ட சந்திரசேகர் காந்திமதி அம்பாளும் நேரெதிரே காட்சி கொடுத்து ஆசிர்வாதம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து பெண்கள் சீர்வரிசைகளுடன் வர ஊர்வலமாக காந்திமதி அம்பாளை ஊஞ்சல் மண்டபத்திற்கு எழுந்தருள செய்தனர். மண்டபத்தில் எழுந்தருளிய உற்சவர் காந்திமதி அம்பாளுக்கு பல்வேறு சீர்பட்சணங்கள், விதவிதமான வளையல்கள் அம்பாளின் முன் வைக்கப்பட்டிருந்தன. அம்பாளுக்கு நீராட்டு நிகழ்ச்சியும் கூந்தல் கண்ணாடியில் பார்த்து சரி செய்யும் வைபவம் நடைபெற்றது. வளையல் மாலைகள் பக்தர்களின் கரகோஷங்களுடன் அம்பாளுக்கு அணிவிக்கப்பட்டது. சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டதும் வந்திருந்த அனைத்து பக்தர்களுக்கும் வளையல், இனிப்புகள் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இரவில் அம்பாள் வெள்ளி ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி நான்கு ரத வீதி உலா நடைபெற இருக்கிறது. ஆயிரக்கணக்கான பெண்கள் மற்றும் ஆன்மீக அன்பர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். செண்பகச்சேரி கிராமத்தில் சுயம்பு யோகலட்சுமி நரசிம்மர் யோக மகா வஜ்ர வராகி அம்மனுக்கு ஆடி மாதத்தினை முன்னிட்டு கஞ்சி ஊற்றும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் செண்பகச்சேரி கிராமத்தில் எழுந்து அருள்பாலிக்கும் ஸ்ரீ சுயம்பு யோக லட்சுமி நரசிம்மர் ஸ்ரீ யோக மகா வஜ்ர வராகி அம்மனுக்கு ஆடி மாதத்தினை முன்னிட்டு கஞ்சி ஊற்றும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகி செந்தில், பக்தர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் அங்கனிக்குப்பம் கிராமம் அருள்மிகு பூரணி பொற்கலை சமேத ஐயன் ஐயனாரப்பன் ஆலயம் இரண்டாம் ஆண்டு திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் அங்கனிக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ பூரணி பொற்கலை சமேத ஐயன் அய்யனாரப்பன் ஆலய இரண்டாம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு காலை சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மாலை ஊரணி பொங்கல் வைத்தல் நிகழ்வும், தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பூரணி பொற்கலை சமேத ஐயன் அய்யனாரப்பன் சுவாமிகளுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வான வேடிக்கையுடன் சுவாமி மாடவீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ரெட்டனை ஸ்ரீ பூரணி பொற்கலை சமேத ஸ்ரீ அய்யனாரப்பன் ஆலய ஊரணி பொங்கல் உற்சவ திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டனை கிராமம் பள்ளப்புறவடையில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு பூரணி பொற்கலை சமேத ஸ்ரீ அய்யனாரப்பன் ஆலய ஊரணி பொங்கல் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு காலை சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மாலை ஊரணி பொங்கல் வைத்தல் நிகழ்வும், தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பூரணி பொற்கலை சமேத ஐயன் அய்யனாரப்பன் சுவாமிகளுக்கு கற்பூர அரத்தி காட்டப்பட்டது. தொடர்ந்து வான வேடிக்கையுடன் சுவாமி மாடவீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ரெட்டனை சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். வேண்டுதல்கள் நிறைவேறும் நாமக்கல் ஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆலயம் திரளான பக்தர்கள் தரிசனம். நாமக்கல் நகர் திருச்சி சாலை இந்திரா நகரில் உள்ள ஸ்ரீ சீரடி சாய்தத்தா பிருந்தாவன் சாய்பாபா கோவிலில் இன்று குருவார தினமான வியாழக்கிழமையை முன்னிட்டு காலை சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் நூற்றி எட்டு தாமரை மலர் மாலையில் சிறப்பு அலங்காரத்தில் சாய்பாபா பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அப்போது சாய்பாபாவுக்கு ஆரத்தி, கலச பூஜை, சிறப்பு அலங்கார தீபாராதனை நடந்தது. மதியம் பனிரெண்டு மணிக்கு மகா மங்கள ஆரத்தி நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் நாமக்கல் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் சங்கரமட பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அகில பாரத வைதிக சபா பிக்ஷா வந்தனத்தினை ஏற்றுக்கொண்டார். ஸ்ரீ காஞ்சிபுரம் ஓரிக்கை மணிமண்டபத்தில் சங்கராச்சாரிய சுவாமிகள் தாதர் மாத விரதம் கடைபிடித்து வருகிறார். இதில் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் வைதிக தர்ம சம்ரக்ஷண சபா டிரஸ்ட் சார்பில் பிக்ஷாவந்தனம் விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் ஓரிக்கை மணிமண்டபத்தில் காஞ்சிபுரம் சங்கரமட பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் சாதுர்மசிய விரதம் கடைபிடித்து வருகிறார். இதில் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீட வைதிக தர்ம சம்ரக்ஷண சபா சார்பில் காலையில் பதினாறாவது ஆண்டு பிக்ஷாவந்தனம் கணேச கணபாடிகள் முன்னிலையில் மேளதாளங்களுடன் ஊர்வலமாக வந்து மணிமண்டபத்தில் உள்ள மகா பெரியவர் சன்னதியில் தரிசனம் செய்து தொடர்ந்து மகா பெரியவர் மற்றும் ஜெயந்திர சரஸ்வதி சுவாமிகள் திருவுருவ படத்தினை ஊர்வலமாக கொண்டு வந்தனர். இங்கு சங்கராச்சாரிய சுவாமிகள் சுவாமிகளின் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை சமர்ப்பித்து வழிபாடு செய்தார். இதனைத் தொடர்ந்து பிக்ஷா வந்தனத்தினை ஏற்றுக்கொண்டார். இதில் தென்னிந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் உள்ள வேத விற்பனர்கள் சுமார் முன்னூறுக்கு மேற்பட்டோர் காய்கறிகள், கனிவகைகள் உள்ளிட்டவைகளை சமர்ப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து சிறப்பு பாத பூஜையும் செய்து வழிபாடு செய்தனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கணேச கனபாடிகள் சிறப்பாக செய்திருந்தார். இதில் சங்கரமட ஸ்ரீ கரியம் செல்லா, விஸ்வநாத சாஸ்திரி, சங்கரமட மேலாளர் சுந்தரேச ஐயர், கேம்ப் மேலாளர் ஜானகிராமன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.